முன்னாடி கன்னியாகுமரி மாவட்டத்துல சர்ச்சில் பராமரிப்பு பணி நடக்கு. அதுல ஒருத்தன் ஏணி தூக்கிட்டு போறான். இத மாதிரி லைன் வந்தது, பார்க்காம ஏணி பட்டுட்டு 5 பேர் செத்து போயிட்டான். பாவம், உண்மையிலே மரணம். 4 பேர் இறந்து போனார்கள். உண்மையிலே பாவம், அந்த குடும்ப கஷ்டம். 4 பேர் செத்து போனான். 4 பேர் செத்து போனா முத்துவேலர் கருணாநிதி மகன் ஸ்டாலின் என்ன பண்ணா, 4 பேர் குடும்பத்துக்கும் தலா 5 லட்சம் ரூபாய் கொடுத்தான். சர்ச்சில இருந்து ஒரு பைசா வருமானம் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு வருதா? கிடையாது. சர்ச்சில இருந்து ஒரு பைசா வருமானம் கிடையாது. சர்ச்சில் போய் 100 ரூபாய் கட்டணம் 200 ரூபாய் கட்டணம் வாங்க முடியாது. ஆனா சர்ச்சில் ஒருத்தன் மின்சாரம் தாக்கி இறந்து போனா அவன் குடும்பத்துக்கு 4 பேர் குடும்பத்துக்கு தலா 5 லட்சம்னு 20 லட்சம் ரூபாய் 20 நாளைக்கு முன்னாடி, ரொம்ப நாளைக்கு முன்னாடி இல்ல, 20 நாளைக்கு முன்னாடி முத்துவேல கருணாநிதி மகன் ஸ்டாலின் கொடுத்தார். முந்தா நாள் இறந்து போனவன், வருஷம் செத்து போனவன் 100 ரூபாய் நீ வசூல் வாங்கிட்டு, நீ 100 ரூபாய் வசூல் வாங்கிட்டு வருஷம் நின்னு செத்து போன குடும்பத்துக்கு ஒத்த பைசா கொடுக்கலையா? நியாயமாயா இது? இந்து செத்தா இந்துனா இழிச்சவாயனா? இந்து செத்தா கேட்கறதுக்கு நாதி கிடையாதா? இந்துக்கள் செத்தா நீ நிவாரணம் கொடுக்க மாட்டியா? இந்துக்கள் அனாதை பயிலா? கிறிஸ்தவனுக்கு கொடுக்கிய 5 லட்சம் ரூபா. இந்துக்கள் இழிச்சவாயனா? இந்துக்கள் ஓட்டு போடலையா உனக்கு? முத்துவேலர் கருணாநிதி மாமன் ஸ்டாலினுக்கு இந்துக்கள் ஓட்டு போடலையா? ஏன் கொடுக்கல? ஏன் கொடுக்கல? பதில் சொல்லுடா. முத்துவேலர் கருணாநிதி மகன் ஸ்டாலின் பதில் சொல்லுவியா நீயே? அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு பதில் சொல்லுவியா நீயே? மக்கள் கேட்கிறான், பொதுமக்கள் கேட்கிறான். இந்துன்னா அப்ப இழிச்சவாய. இந்து கோயில்ல வந்து அடிபட்டு செத்தாலும் இவன் கண்டுக்கிட மாட்டான். என்ன அரசாங்கம்? எவ்வளவு கொடுமை பண்றான் பாருங்க, எவ்வளவு கொடுமை பண்றான் பாருங்க. இவர்கள் இந்து விரோத அரசாங்கம்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.